மத்திய அரசை கண்டித்து நாடு முழுவதும் பொது வேலை நிறுத்தம், சாலை மறியல். குடியாத்தம் அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற மறியலில் ஈடுபட்டவர்கள் கைது. நாடு முழுவதும் மத்திய அரசை கண்டித்து எதிர்க்கட்சிகள் சார்பில் அனைத்து தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைந்து மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் குடியாத்தம் பகுதியில் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் உள்ளிட்ட தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியவாறு குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் அருகிலிருந்து கூட்டமைப்பின் தலைவர்கள் கலைநேசன், சரவணன், மூர்த்தி ஆகியோர் தலைமையில் ஊர்வலமாக சென்றனர். இதனைத் தொடர்ந்து புதிய பேருந்து நிலையம் அருகில் மோடி அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு மறியலில் ஈடுபட்டனர். இதில் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் லதா, குடியாத்தம் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், விவசாய சங்க மாவட்ட செயலாளர் சாமிநாதன், ஏஐடியூசி மாவட்ட துணைச் செயலாளர் துரைச்செல்வம் உள்ளிட்ட ஏராளமானோர் மறியலில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். மேலும் மறியலால் அப்பகுதியில் சற்று நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அடிக்காதே, அடிக்காதே, ஏழை எளிய மக்களே அடிக்காதே. குறைந்தபட்ச ஊதியமாக இருபத்தாறாயிரம் வழங்கி வட்டி கொடுக்க பணம் இருக்கு. மானங்கெட்ட மோடி அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு.